கண்ணியமான சகோதர பெருமக்களே, பெருமானாரிடத்தில் கேட்கப்பட்டது, மன் ஹைருன்னாஸ், யார் ரசூலுல்லாஹ், மனிதர்களே சிறந்தவர் யார், மனிதர்களேயே சிறந்தவர் யார்? ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கலாமே, இரவு பூரா தொழுகிறாரு, வெயில் காலத்துல நோன்பு வைக்கிறவர் என்று இபாதத்தோடு சம்பந்தப்படுத்தியிருக்கிறாம் இல்லையா? தொழுகையை சரியா இருக்கிறவர் இல்லையா, ஐவேளை தொழுகை முதல் சஃப்ல நின்று தக்பீர் தஹரிமாவோடு தொழுகிறவர், ஏதாவது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அன்ஃபஉன்னாசி லின்னாஸ், மனிதர்களே சிறந்தவன் யார் தெரியுமா? எவன் மூலமாக மற்றவர்கள் பயன்படுகிறார்களோ. உதாரணத்திற்கு இந்த சபையில் ஒரு நூறு பேர் இருக்கிறோம் சொன்னா இந்த நூறு பேர்ல சிறந்தவர் யார்? ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸின் அடிப்படையில பார்க்கும்போது இதுல யார் மூலமாக மற்றவர்கள் எல்லாம் அதிகமாக பயன்பெறுகிறார்களோ, இந்த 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 நூறு பேர்ல யார் மூலமாக அதிகமான மக்கள் பயன்பெறுகிறார்களோ ரசூலுல்லாஹ்வுடைய பார்வையில இவன் தான் சிறந்தவன். என் மூலமாக எத்தனை பேர் பயன்பெற்று இருக்கிறார்கள். நான் என்னுடைய பொருளாதாரத்தினால, என்னுடைய பொருளாதாரம் மட்டுமல்ல, என்னுடைய உடல் உழைப்பினால, என்னுடைய வார்த்தைகளின் மூலமாக நான் எத்தனை பேருக்கு பயனுள்ளவனாக இருந்திருக்கிறேன் என்ற கேள்வி ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எகிப்தில் ஒரு கொலை விழுந்துருது, எதிர்பார்க்காம அடிக்கிறாங்க, கொலை விழுந்துருது. அங்கிருந்து வெளியே வராங்க. வெளியே வர்றதுக்கு முன்னாடியே மூசாவுடைய நண்பர் வந்து சொல்றாரு, மூசாவே, ஃபிரோனுடைய ஒரு பெரிய கூட்டம் உங்களை துரத்திட்டு வருது, கொலை செஞ்சது நீங்க தான் தெரிஞ்சு போச்சு, தயவு செஞ்சு இங்கிருந்து வெளியே போயிருன்னு சொன்ன பிறகு ஹஸ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பயந்து கொண்டே எகிப்திலிருந்து வெளியே வராங்க. மதியன் என்ற தேசம். மதி அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான், வலம்மா வரத மா மதியன வஜத அலைஹி உம்மத்து மினன் நாசி யஸ்கூன். ஹஸ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மதியன் என்ற தேசத்துல வரும் பொழுது அங்கு தண்ணீர் நிலைகள், நீர் நிலைகள் இருக்கிறது. சில இடையர்கள் தன்னுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு பெண்மணி தனியா நிக்கிறாங்க. மூசா பார்க்கிறாங்க. காலமா ஹதவுமா காலஃபமா ஹதபுக்குமா, என்னமாச்சு உங்களுக்கு, மற்றவங்களாம் தண்ணி பிடிக்கிறாங்களே, நீங்களும் தண்ணி பிடிக்கலாமேன்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, இல்ல லா நஸ்கி ஹத்தா யுஸ்ரர் யாஹு, அவங்க இருக்கிற வரைக்கும் நாங்க பிடிக்க முடியாது, அவங்கெல்லாம் போன பிறகுதான் நாங்க தண்ணி பிடிக்க முடியும்னு சொன்ன பொழுது மூசா கூப்பிடுறாங்க, வாப்பா நான் ஒரு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி கல்லை நகர்த்தி தண்ணியை பிடிச்சி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு பெண்மணி தண்ணியை பிடிச்சிட்டு வீட்டுக்கு போறாங்க. அவருடைய தந்தை ஒரு நபி ஹஜ்ரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், என்னம்மா வழக்கமா லேட்டா வருவீங்களே, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க, என்ன காரணம்? செய்தியை பூரா சொல்றாங்க அந்த அம்மா. அந்த ரெண்டு பேரும் இது மாதிரி ஒருத்தர் வந்தார், எங்களுக்கு உதவி செய்தாருண்டு. ஹஜ்ரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த அந்த நபரை கூட்டுவான்னு சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா திருமறையில் சொல்லி சொல்லி காட்டுகின்றான், ஃபலம்மா ஜாத்து இதாஹுமா தம்ஷி அலஸ்திஹியாயி காலத் இன்ன அபி எதுவுக்க லி எஜிசியக அஜ்ரமா சகைத்தலனா. எங்க அத்தா உங்களை கூப்பிடுறாரு, எங்களுக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள் இல்லையா, அந்த உதவிக்கு கூலி கொடுப்பதற்காக வேண்டி எங்க அத்தா உங்களை கூப்பிடுறாருன்னு சொல்லி அந்த பெண்மணி வந்து ஹஸ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இடத்துல சொல்றாங்க. ஹஸ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் கூலியை எதிர்பார்த்து செய்யல, ஆனாலும் கூப்பிடுறாங்களே, பெரிய மனுஷன் கூப்பிடுறான்னு கிளம்பி போறாங்க. போய் ஃபலம்மா ஜாஹு கஸ் அலைஹில் கசஸ், இந்த சூறாவுடைய பெயரே கசஸ், வரலாறு என்று பெயர். அவங்க எகிப்தில் நடந்த எல்லா செய்திகளையுமே ஹஸ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல சொல்லும் பொழுது ஷுஐப் சொன்னாங்க, லா தஹஃப், பயப்படாதீங்க, நஜவுத்து மினல் கௌமில் ஸாலிமீன், இங்கே ஃபிரோன் வர முடியாது இல்லையா? முதல் ஆறுதலான ஒரு வார்த்தை. எந்த ஃபிரோனுக்கு பயந்து கொண்டிருக்கிறார், அது வரைக்கும் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்துகிட்டே இருக்கிறாங்க, அது வரைக்கும் பயந்து கொண்டே இருக்கிறாங்க. ஃபிரோன் இங்கே வர முடியாது, ஃபிரோனுடைய அதிகாரம் இங்கே கிடையாது, நீங்க பாதுகாப்பான ஊருக்கு வந்துட்டீங்கன்னு சொல்லி அதற்கு அடுத்தபடியாக தன்னுடைய மகளை திருமணம் முடித்து கொடுக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நுபுவத்தெல்லாம் அதற்கு பிறகுதான் கிடைக்கிறது இல்லையா? ஏதோ ஒரு பெண்மணி தண்ணி பிடிக்கிறா பிடிக்கிறா, எனக்கு என்ன தேவை, நானே ஒரு கொலையை பண்ணிட்டு வந்திருக்கிறேன், என்னை நோக்கி ஒரு பெரிய படம் வருது என்று பயந்து கொண்டிருந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நான் என்னுடைய வேலை என்று ஒதுங்கி இருந்திருக்கலாம். ஆனா ஒரு சின்ன உதவி, அருமையான சகோதர பெருமக்களே, அதாவது மக்களுக்கு பயனுள்ளவர்களாக இருக்கணும் என்பதற்காண்டி லட்சங்கள்ல கொடுக்கணும் ஆயிரங்கள்ல கொடுக்கணும்னு இல்லை, குறைந்தபட்சம் ஒரு புன் சிரிப்பு இல்லையா, ஒரு சின்ன உதவிகள் கூட அருமையான சகோதர பெருமக்களே நம்முடைய மறுமையுடைய வெற்றிக்கு காரணமாக அமையும். வாகனத்துல போயிட்டு இருக்கோம், இடம் இருக்கு, ஒரு வயசான ஒரு வராரு, அவருக்காண்டி எழுந்து நிற்கிறது நமக்கு தெரியாது, இது ஒரு சின்ன சாதாரணமான சிந்தனை விஷயம் சொல்லி அல்லாஹ் எதற்கு கூலி கொடுப்பான் என்று தெரியாது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சின்ன செய்த ஒரு சிறிய உதவி, அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அடுத்த இடத்திற்கு ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கொண்டு செல்கிறார்.